இன்று நாம் பார்க்க இருப்பது நான்கு வயது பெண்ணுக்கு இருபத்தி ஒன்பது வயது ஆணுடன் திருமணம் நடந்துள்ளது. அதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்று அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான்கு வயது பெண்ணுக்கு இருபத்தி ஒன்பது வயது ஆணுடன் திருமணமா? என்ன கொடுமை என சீறிப்பாய வேண்டாம். இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குட்டி தேவதையின் ஆசையை நிறைவேற்ற நடந்த ஒரு கலாட்டா கல்யாணம் தான் இது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். தெய்வத்தின் ஆசைக்கு வரம் கொடுத்து அருள் பாலித்திருக்கும் அவர் உண்மையிலேயே நல்ல மனம் படைத்தவர்தான். அப்பி சேலேஸ் என்ற சிறுமி இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நான்கே வயதான குட்டி தேவதை. இவர் அல்பானி மெடிக்கல் சென்டரில் சிகிச்சை பெற்று வந்தார். அப்பி சேலஸின் மாமாவுக்கு திருமணம் நடந்தபோது அதை கண்ட அப்பி சேலஸ் தானும் அதை போல திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளார். தனக்கும் ஒரு காதல் வேண்டும் என அந்த குட்டி தேவதை விரும்பினார். அப்பி சேலஸுக்கு அல்பானி மெடிக்கல் சென்டரிலேயே ஒரு காதலரும் இருந்தார். அவர்தான் மேட் கிளிக்கிங். அவர் அந்த மருத்துவமனையில் பணியாற்றி வரும் ஒரு குழந்தை செவிலியர். தனது நோயாளிகள் மீது அதீத அன்பு செலுத்தும் குணம் கொண்ட ஹிக்லிங் அப்பி சேலஸின் விருப்பத்தை ஏற்று திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். விளையாட்டு திருமணமாக நடந்தாலும் பார்த்தவர் நெஞ்சை உருக வைத்தது அந்த சம்பவம். மருத்துவமனையிலேயே திருமணம் நடைபெற்றது. மிட்டாய் மோதிரங்கள் விரல்களில் ஒருவருக்கொருவர் அணிவித்தனர். கேக் வெட்டியும் ஊட்டினார்கள். மேட்டை காணும் வரை அப்பி சேலஸ் அந்த மருத்துவமனையை மிகவும் வெறுத்து வந்தார். மேட்தான் தனது கவனிப்பால் அப்பி சேலஸை அமைதிப்படுத்தினார். இப்போதெல்லாம் சிகிச்சைக்கு தனது கலாட்டா கல்யாண கணவனை காண்பதற்காகவே ஓடோடி வருகிறார் அப்பி சேலஸ். இந்த நிகழ்வுக்கு பிறகு குட்டி தேவதை மெல்ல மெல்ல குணமடைந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.